உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு ரெண்டு கிலோக்கு மேலே தாமரை தண்டு கிடச்சிச்சுங்க. அதனால் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாமே நூல் எடுக்கிற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், எடுத்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இதிலிருந்து தான் நூல் வரும். எங்கே நூலை காணும்? இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து பழைய நூல் வாடி போச்சு, அதனால் அதை எடுக்கலை. நான் இதிலிருந்து தான் எடுத்திருக்கேன். ஒடிச்சு ஒடிச்சு இதில் வந்து வரும். இதில் கையில் விரல் கொண்டே சுற்றிக்கிருவேன். அப்படி எடுத்து தாங்க ஒரு ஏழு எட்டு நூலுக்கு மே எட்டு நூல் எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு நூல் வரும். நான் எடுத்த நூலை காட்டுறேன் பாருங்கள். நமக்கு தாமரை பூ வாங்கும்போது தண்டு கிடைக்கும் இல்லையா, அதுலேயும் எடுக்கலை. நல்லா முத்துன தண்டாக இருந்தால் அந்த திரி வந்து பஞ்சு நிறையாவே கிடைக்கும். எனக்கு வந்து ஒரு எட்டு திரிக்கிட்ட கிடச்சிருக்கு. இது ஒரு நாலு திரி வரும். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கும் பூ வாங்கினா மறக்காமல் அந்த குச்சியில் நூல் எடுத்து விளக்கு போடுங்க. உண்மையிலே நல்லது.